கார்த்திகை பௌர்ணமி அன்று இந்த மூன்று பொருட்களை வாங்க மறந்து விடாதீர்கள். கார்த்திகை பௌர்ணமி என்பது சிவ வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற நாள். இந்த நாளில் சிவபெருமான் மட்டுமின்றி பெருமாள், முருகன், அம்பிகை, குலதெய்வம், மகாலட்சுமி ஆகிய தெய்வங்களையும் வழிபட பல மடங்கு அதிகமான பலன் கிடைக்கும். பௌர்ணமி மிகவும் சக்தி நிறைந்த நாள். அதிலும் கார்த்திகை மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரத்துடன் இணைந்து வரும் பௌர்ணமி நாளில் செய்யும் வழிபாடுகள், செய்யும் பரிகாரங்கள், மங்கள காரியங்கள் பல மடங்கு அதிகமான பலனை திருப்பிக் கொடுக்கும். இந்த நாளில் குறிப்பிட்ட மூன்று பொருட்களை வாங்கி வீட்டில் வைப்பதால் வருடம் முழுவதும் மகாலட்சுமியின் அருட்கடாட்சம் வீட்டில் நிறைந்திருக்கும். இதனால் வீட்டில் அல்ல அல்ல குறையாமல் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும். கடன் வறுமை நீங்கி நிரந்தரமாக லட்சுமியின் அருள் நிலைத்திருக்கும். தெய்வீக சக்தி என்பதை ஈர்த்து கொண்டே இருக்கும். கார்த்திகை பௌர்ணமி, கார்த்திகை தீபத் திருநாள் கொண்டாடுவது வழக்கம். இது வெறும் விளக்கேற்றி வைத்து வழிபடுவதற்கான நாள் மட்டும் கிடையாது. கார்த்திகை தீபத்திருநாள் அன்று ஏற்றப்படும் தீபம் என்பது சிவபெருமானை ஒளி வடிவமாக ஒவ்வொரு வீட்டிலும் எழுந்தருளச் செய்யும் நிகழ்வு. அன்றைய தினம் மூன்று முக்கியமான மங்கள பொருட்களை வாங்கி வீட்டில் வைப்பதால் வீட்டில் தெய்வீக சக்தியை ஈர்ப்பதோடு அது நிலையாக உங்களுடைய வீட்டிலேயே நிலைத்திருக்கச் செய்யும் மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும். கார்த்திகை தீபத்தன்று புதிய அகல் விளக்குகளை வாங்க வேண்டும். மண்ணால் செய்த அகல் விளக்குகளை வாங்கி வீட்டில் விளக்கேற்றுவது மங்களத்தின் அடையாளம். புதிய அகல் விளக்குகள் வாங்குவது புதிய வரவையும் புதிய அதிர்ஷ்டத்தையும் குறிக்கும். நிறைய விளக்குகள் வாங்க முடியாவிட்டாலும் 2 விளக்குகளை மட்டுமாவது வாங்கி ஏற்றணும். அன்றைய தினம் ஒரே ஒரு விளக்கிலாவது நெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். பசும் நெய் மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான நாட்களில் பொருட்களில் ஒன்று. திருக்கார்த்திகை தீபத்தன்று விளக்கேற்றும் போது பழைய அகல் விளக்குகளை பயன்படுத்தி விளக்கேற்றலாம். இருந்தாலும் ஒவ்வொரு வருடமும் புதியதாக அவற்றோடு 2 விளக்குகளை மட்டுமாவது புதியதாகி வாங்கி ஏற்றுவது நல்லது. கார்த்திகை தீபத்திருநாள் என்று படைக்க வேண்டிய பிரசாதங்களில் ஒன்று மாவிளக்கு. இதை செய்வதற்கான பச்சரிசி மாவு, வெல்லம் ஆகியவற்றை புதிதாக வாங்கி மாவிளக்கு செய்து படைக்கணும். மாவிளக்கு தானிய லட்சுமியின் அம்சம். இதனால் வீட்டில் எப்போதும் உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடே இருக்காது. கார்த்திகை தீபத்தன்று குங்குமம் மஞ்சளை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும். இவை இரண்டு மிக முக்கியமான மங்கள பொருள் என்பதால் ஆதிசக்தியின் அருள் கிடைக்க வழிவகுக்கும். முடிந்தவர்கள் இந்த மூன்று பொருட்களையும் வாங்கலாம். முடியாதவர்கள் ஏதாவது ஒரு பொருளை மட்டுமாவது வாங்கி வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். திருக்கார்த்திகை அன்று வாங்க வேண்டிய மூன்று பொருட்கள்: புதிய அகல் விளக்குகள், மாவிளக்கு ஜாமான்கள், குங்குமம், மஞ்சள்.